பொறுக்கி பயல ஒழுங்கா இருந்துக்கா. உன் வந்து உன் சேட்டை மேரெல்லாம் வந்து உன் ஊருக்குள்ளேயே மூட்டை கட்டி வச்சிக்கா. தலைவர் திருமாவளவனையும் சரி, இப்படி போற போக்கில் கிள்ளுக்கிறையா நீ வந்து நினைச்சு பேசுறதெல்லாம் இருக்குல்ல, இதோட நுப்பாட்டிக்க. சாட்டை பிதிக்கிருவோம். உன் பஞ்சாயத்து, உங்க அண்ணன் பஞ்சாயத்து, இந்த நடிகை விஜயலட்சுமி வந்து பாவம் அங்கே பெங்களூர்லேருந்து இங்கே வந்து அங்கே போய் அங்கே போய் இங்கே போய் அலைஞ்சி எடுத்து பஞ்சாயத்துலாம் பண்ணிச்சு. அந்த பஞ்சாயத்தில் நீங்கள் பண்ண செட்டில்மெண்ட்லாம் வந்து பேச முடியுமா உன்னால? நீ நீங்கள் வந்து உங்கள் அண்ணனும் நீனும் சேர்ந்து எவ்வளோ யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தீங்க அதெல்லாம் நாங்கள் பேசட்டுமா? இதுக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமா? வெண்ண அதையெல்லாம் பற்றி பேச நீ எங்கள் சேனலை பிளாக் பண்ணுவ, wire tamil சேனலை பிளாக் பண்ணுவ நீ ஆட்களை விட்டு. நாம் தமிழர் கட்சியில் அடுத்தால பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு போக போகுதுங்கிற பேச்சு அடிப்படுதா இல்லையா? உங்க அந்நியார் கயல்விழிக்கு தானே கொடுக்க போறாங்க. ஏண்டா ஐம்பது கோடி ரூபா aadhav arjuna கொடுத்ததை நீ தான் வந்து இடையில புரோக்கர் வேலை செஞ்சு கொடுத்ததை நீ ப பேசுற, அப்படிதானே? இல்லை நீ பாத்தியா? விடுதலை சிறுத்தைகளும் சரி திருமாவளவனும் சரி இந்த பொது சமூகத்தோட பார்வைக்கு வந்துடக்கூடாது. உன் காழ்ப்புணர்ச்சி தெரியுது ராஜா, உன் சாதி புத்தி. இலே நீ நாங்குநேரி பிரச்சனையிலே வந்து நீ என்ன பேசுன ஏது பேசுனங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாநாடை நடத்துறதுக்கு ஓ அண்ணன் thiruma வந்து தன்னுடைய தொண்டர்கள்ட்ட தான் பா போய் கையேந்தினாரு. உங்களை மாதிரி வந்து வெளிநாட்டு வெளிநாட்டு வாழ் ம மக்கள்கிட்டையும் தமிழர்கள்ட்டையும் சரி, தமிழை வந்து நாங்கள் தான் தூ வாயில நல்லா வந்துடும் அயோக்கிய பயல. ஃபர்ஸ்ட் உன் முதுகுல இருக்கிற அழுக்க சொறி ராஜா, அதை சொரிஞ்சிட்டு அடுத்த வீட்டுக்கு வா. நீ வந்து உங்க அண்ணன் வந்து எங்கே போனாலும் சரி, இல்லை குடிக்க போனாலும் சரி, அங்கே போனா ஏதோ போகிற இடத்துக்குலாம் உன்னையும் கூட்டு போறாருன்னா ஒரு நம்பிக்கையில கூட்டு போறாரு. அட படுபாவி பயல, கூடவே போறிய, உன் மொபைலில் எடுக்கிறியா இல்லை கூட ஒருத்தனை வந்து கேமரா கொண்டு வந்து இப்படி வந்து எடுக்கிறியா, எல்லாத்தையும் கூட இருந்துக்கிட்டு இந்த ஆடியோ ஆடியோ போடுறதா இருக்கட்டும், வீடியோவை போடுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் எல்லா சிலுமிச வேலையும் செஞ்சுட்டு நீ சேனலில் உட்காந்து யோக்கிய மயிறு மாதிரி பேசிட்டு அலையிற. ஆ உன் சாதி புத்தி, உன் சாதிக்காரன் வெட்டுனா அப்படிங்கிறதுக்காக நீ முட்டு கொடுத்த பாரு, அப்பவே நீ உன் வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஏறி எப்படி பேசுவார் உங்க அண்ணன்? எங்களை வந்து வம்புக்கு இழுக்க முடியுமா? அவரே வந்து இந்த பேசிட்டு போயிட்டாரு. நீ இப்போ இதை எங்க எங்க பொத்துவ, இல்லை எங்க தூக்கி வச்சுப்ப? உன் மூஞ்ச மயிரெல்லாம் மூஞ்ச பார்த்தா வாயில நல்லா வந்துடும் அயோக்கிய பயல. வணக்கம் wire tamil சேனல் நேயர்களுக்கு, நான் உங்கள் சேர்மத்துறை அருணாச்சலம். தோழர்களே, இன்னைக்கு ஒரு நாயை பற்றி தான் பேச போகிறோம். சொறி நாய். Tamil Nadu டில் வந்து எங்கே எதை எது எது நடக்கு, எவன் எவன் வீட்டுக்குள்ளே எது நடக்கு, பெட்ரூம்குள்ளே என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கூடவே அலைஞ்சாலும் ஒரு கேமராவை கையோடு வச்சுக்கிட்டு வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிற ஒரு நாயை பற்றி தான் பேச போகிறோம். அந்த நாய் வேற யாரும் இல்லை, பின்னாடி காட்டுறேன் பாருங்க, இந்த நாய் தான். ஆமாம், Tamil Nadu டில் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி வந்து இளைஞர்கள்ட்ட ரொம்ப பெருசாக இருக்கிறதாவும், அண்மையில் திருச்சியில் அண்ணன் thirumavalavan நடத்தின மாநாடை இவன் பார்த்தானா இல்லை அந்த பார்த்த அந்த பொச்சரிச்சலில் இப்படி பேசுகிறானான்னு தெரியல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாங்க. அந்த கட்சி அந்த கட்சியில யார் பொறுப்பு வகிக்கணும், யாரு யாருக்கு பொறுப்பு வழங்கணும் அப்படிங்கிறத அந்த கட்சி உயர்நிலை குழு கூடி அந்த கட்சியோட தலைவர் வந்து ஒருத்தர் அறிவிக்கிறாரு. அவர் aadhav arjuna, அவர் வந்து ஒரு விளையாட்டு வீரர். அது மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் பேசப்பட பேசப்படக்கூடிய லாட்டரி மார்டின் அவருடைய மருமகன். அவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அவருக்கு பின் பின்புலம் பெரிய பின்புலம் தான், ரைட், மறுக்கிறதுக்கு இல்லை. அதனால இந்த நாய்க்கு என்ன வந்துச்சு? நாங்கள் கேட்கறது அது ஒன்று தான். இந்த நாய்க்கு என்ன வந்துச்சு? ஆ வாய வாடகை கூட்டு யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் மட்டுமே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற இவனுங்களை மாதிரி ஆட்களுக்கு முடியலை, எரியுது. அதனால தான் வந்து வாண்டடாக வண்டியில் ஏறி இந்த மாதிரி வாந்தி எடுத்துட்டு அலையுது. தோழர்களே, Tamil Nadu டில் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்த கட்சியோடைய தலைவர் அண்ணன் திருமாவளவனும் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவுகளாக இருக்கட்டும், இல்லை அந்த அந்த கட்சி மேற்கொள்ளக்கூடிய அந்த செயல்பாடுகளாக இருக்கட்டும், அது இன்னைக்கு வெகுஜன மக்களால் உத்து கவனிக்கப்படுது. அந்த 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 அரசியல் அந்த மாற்றம் தான் அண்மையில் திருச்சியில் வெல்லும் ஜனநாயக மாநாடு. அந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச மாநாடு. Tamil Nadu டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வாயை பொளந்து பார்த்த பார்க்குற அளவுக்கு நடத்தி காட்டினார். அந்த அந்த மாநாடை அதுக்கு பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணதுல அண்ணன் அர்ஜு ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிற லட்சோப லட்ச சிறுத்தைகள் அவங்கள விடவும் இந்த கட்சியை நேசிக்கிறது முதன்மையான நபர் வந்து அண்ணன் thiruma. அவருக்கு இல்லாத அக்கறை இந்த நாய்களுக்கு எதுக்கு? இல்லை கேட்குறேன். அந்த கட்சி, அந்த அந்த கட்சியோட தலைவர், அந்த உயர்நிலை குழு, அந்த அதில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அவரை வந்து பொதுச் செயலாளராக நியமிக்கிறாங்க. ஏண்டா உனக்கு என்ன வந்துச்சு? உன் கட்சியில் நீ இருக்கிற நாம் தமிழர் கட்சியில் உனக்கு அங்கே பொதுச் செயலாளர் கொடுக்காங்களா? நீனும் தான் கத்திக்கிட்டே கிடக்குற. போகிற வர இடங்களெல்லாம் வந்து அண்ணனுக்கு அடுத்தாப்புல நான் தான் கொள்கை பீரங்கின்னு கத்திட்டு கிடக்குற. நாலு நாலு செவத்துக்குள்ள ஒரு கேமரா வச்சுக்கிட்டு கண்டதெல்லாம் வந்து நீ பேசி வாந்தி எடுத்துட்டு அலையிற. உன் கட்சியில், நாம் தமிழர் கட்சியில் அடுத்தால பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு போக போகுதுங்கிற பேச்சு அடிபடுதா இல்லையா? உங்கள் அந்நியார் கயல்விழிக்கு தானே கொடுக்க போகிறாங்க. நீ இவ்வளோ நாளுக்கு பட்ட பாடெல்லாம் அங்கே வீணாக போகுதா? அதெல்லாம் நீ பேச மாட்டியா? அதெல்லாம் பேசு. ஃபர்ஸ்ட் உன் முதுகுல இருக்கிற அழுக்க சொறி ராஜா, அதை சொரிஞ்சிட்டு அடுத்த வீட்டுக்கு வா. அதை விட்டு போட்டு நீ அந்த கட்சியில அவங்க என்னவும் பண்ணிட்டு போட்டுமா, உனக்கு என்ன வந்துச்சு? ஐம்பது கோடி ரூபா aadhav arjuna கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால வந்து எம்பி கொடுக்குறாங்க, உனக்கு என்ன? ஏண்டா ஐம்பது கோடி ரூபா aadhav arjuna கொடுத்ததை நீ தான் வந்து இடையில புரோக்கர் வேலை செஞ்சு கொடுத்ததை நீ ப பேசுற, அப்படிதானே? இல்லை நீ பாத்தியா?
இல்லை, அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் ஐம்பது கோடி ரூபா கொடுக்குறது இல்லை ஐநூறு கோடி ரூபா கொடுக்குறது அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா. உன் பஞ்சாயத்து, உங்க அண்ணன் பஞ்சாயத்து, இந்த நடிகை விஜயலட்சுமி வந்து பாவம் அங்கே பெங்களூர்லேருந்து இங்கே வந்து அங்கே போய் அங்கே போய் இங்கே போய் அலைஞ்சி எடுத்து பஞ்சாயத்துலாம் பண்ணிச்சு. அந்த பஞ்சாயத்தில் நீங்கள் பண்ண செட்டில்மெண்ட்லாம் வந்து பேச முடியுமா உன்னால? நீ நீங்கள் வந்து உங்கள் அண்ணனும் நீனும் சேர்ந்து எவ்வளோ யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தீங்க அதெல்லாம் நாங்கள் பேசட்டுமா? இதுக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமா? வெண்ண அதையெல்லாம் பற்றி பேச நீ எங்கள் சேனலை பிளாக் பண்ணுவ, wire tamil சேனலை பிளாக் பண்ணுவ நீ ஆட்களை விட்டு. விளக்கண்ண உன் இடம் எது, உன் கட்சியில் உனக்கான இடம் கழுவி கழுவி ஊத்துறானுங்கப்பா. சாட்டை துரைமுருகனால நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போயிருன்னு பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ நீ வந்து உங்க அண்ணன் வந்து எங்கே போனாலும் சரி, இல்லை குடிக்க போனாலும் சரி, அங்கே போனால் ஏதோ போகிற இடத்துக்குலாம் உன்னையும் கூட்டு போறாருன்னா ஒரு நம்பிக்கையில் கூட்டு போறாரு. அட படுபாவி பயல, கூடவே போறிய, உன் மொபைலில் எடுக்கிறியா இல்லை கூட ஒருத்தனை வந்து கேமரா கொண்டு வந்து இப்படி வந்து எடுக்கிறியா, எல்லாத்தையும் கூட இருந்துக்கிட்டு அந்த ஆடியோ ஆடியோ போடுறதா இருக்கட்டும், வீடியோவை போடுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் எல்லா சிலுமிச வேலையும் செஞ்சுட்டு நீ சேனலில் உட்காந்து யோக்கிய மயிறு மாதிரி பேசிட்டு அலையிற. ஆ, உன் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்கு ராஜா, அதை பாரு முதல்ல. நீ உன் வீடியோவில் என்ன பேசியிருக்க? ஐம்பது கோடி ரூபா aadhav arjuna கொடுக்குறாரு, ஒரு எம்பி சீட்லாம் we VCK தரப்புல இருந்து கொடுக்க போறாங்க அப்படின்லாம் ஒரு பொய்யை கட்ட வச்சு இது உன் பாட்டுக்கு போகிற போக்கில் பேசுறல்ல. இப்போ அதுக்கு நான் வரேன். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி, இல்லை அண்ணன் திருமாவும் சரி, இந்த பணத்துக்காக இல்லை கோடிக்கணக்கான ரூபாய் நமக்கு வரும் அப்படிங்கிறத அந்த அந்த அரசியலுக்குள்ளே போயிருந்தா ஒரு நிமிடம் ஆகாதுடா ராஜா. பிஜேபிக்காரன் வந்து கோடி கோடியாக கொட்டி கொடுக்க தயாராக இருக்கான். இந்தியாவிலேயே வந்து இவர் ஒருத்தரை தான் வந்து விலை பேசி முடிக்க முடியலையே நம்மளால, இந்த ஆளை என்ன பண்றதுன்னு தெரியாம அவனே வந்து தட்டு தடுமாறி அரசியல் செஞ்சுக்கிட்டு கிடக்கான் Tamil Nadu டில். இங்க இவர் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய அரசியலை வந்து எதிர்த்து பேச முடியலையே, எப்படியாவது திருமாவளவனை வந்து நம்ம பக்கம் இழுத்துடலாம்னு சொல்லி அவன் கோடிக்கணக்கான பணத்தை கையில வச்சுக்கிட்டு இங்கே அலையோ அலைன்னு அலையிறான். நீ இவர் கொடுக்குற ஐம்பது கோடி ரூபாயை வந்து எங்க அண்ணன் வந்து வாங்கிக்கிட்டு அதை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து மொத்த மொத்தமாக ஐம்பது கோடி ரூபா கொடுத்தா வேலை. எவ்வளவு கீழ்த்தரமான உன் சாதி புத்தியை காட்டுற நீ, எவ்வளோ கீழ்த்தரமான சாதி. என்னன்னா விடுதலை சிறுத்தைகளும் சரி திருமாவளவனும் சரி இந்த பொது சமூகத்தோட பார்வைக்கு வந்துடக்கூடாது, இந்த பொது சமூகத்தால அங்கீகரிக்கப்பட்டுறக்கூடாது. உன் காழ்ப்புணர்ச்சி தெரியுது ராஜா, உன் காழ்ப்புணர்ச்சி தெரியுது, உன் சாதி புத்தி. இலே நீ நாங்குநேரி பிரச்சனையிலே வந்து நீ என்ன பேசுன ஏது பேசுனங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். உன் சாதி புத்தி, உன் சாதிக்காரன் வெட்டுனா அப்படிங்கிறதுக்காக நீ முட்டு கொடுத்த பாரு, அப்பவே நீ உன் வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஏறி இருக்கும். Tamil Nadu டில் தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸை வந்து தப்பான வழியில திசை மாத்துறது வந்து நீங்க தான் ராஜா, நாங்க கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி, இன்னைக்கு அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடை பார்த்துருப்ப நீ வீடியோவிலெல்லாம், தொண்ணூறு சதவீதம் பேரு இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள யங்ஸ்டர்ஸ். அதெல்லாம் அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து சாதாரணமாகவும் வரல, அவங்கெல்லாம் அரசியல் படுத்தப்பட்டு வந்திருக்காங்க, அரசியல் மயப்படுத்தப்பட்டு வந்திருக்காங்க. உன்ன மாதிரி தற்குறித்தனமா இனவெறியை ஊட்டியும் மொழிவெறியை ஊட்டியும் வந்து அந்த கூட்டத்தை கூட்டல, அரசியல் படுத்திருக்காங்க, களத்துல வந்து வேலை செஞ்சிருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த மாநாடை நடத்துறதுக்கு அண்ணன் thiruma வந்து தன்னுடைய தொண்டர்கள்ட்ட தான் பா போய் கையேந்தினாரு. உங்களை மாதிரி வந்து வெளிநாட்டு வெளிநாட்டு வாழ் ம மக்கள்கிட்டையும் தமிழர்கள்ட்டையும் சரி, தமிழை வந்து நாங்கள் தான் தூ வாயில நல்லா வந்துடும் அயோக்கிய பயல. தன்னுடைய தொண்டர்கள்ட்ட தினம் தினம் நூறுரூவா கொடு, இரநூறுவா கொடு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேகரித்து இவ்வளோ பெரிய மாநாடை நடத்தினா உனக்கு எரியத்தான் செய்யும். ஏன்னா அண்ணன் thirumavalavan வந்து தவிர்க்க முடியாத ஆளுமை. Tamil Nadu ட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் இந்திய அரசியலில் அவர் வந்து தவிர்க்க முடியாத ஆளுமையாக மாறி ரொம்ப நாள் ஆச்சு. நீ உன்னுடைய சாதி அரிப்பையும் சாதி வெறி அந்த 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 பிழைப்புவாத அரசியலையும் கொண்டு எங்கே பேசுறதுன்னு தெரியாமல் நாலு செவத்துக்குள்ளே ஒரு கேமரா வச்சு நீ இப்படி வந்து வாந்தி எடுத்துட்டு அலையிற பொறுக்கி பயல, ஒழுங்கா இருந்துக்கா. உன் வந்து உன் சேட்டை மேலெல்லாம் வந்து உன் ஊருக்குள்ளேயே மூட்டை கட்டி வச்சிக்கா. Tamil Nadu டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அந்த லட்சோப லட்ச சிறுத்தைகளோட கொந்தளிப்புக்குள்ள நீ வந்து மாட்டிக்கிட்ட, இனி நீ என்ன பாடுபட போறங்கிறது தெரியாது. உங்க அண்ணன் சீமானே வந்து என்ன பேசுன்னு தெரியாம, அது பேசவும் முடியாதுல்ல, எப்படி பேசுவார் உங்க அண்ணன்? எங்களை வந்து வம்பு கிழக்க முடியுமா? அவரே வந்து இந்த பேசிட்டு போயிட்டாரு. நீ இப்போ இதை எங்க எங்க பொத்துவ, இல்லை எங்க தூக்கி வச்சுப்ப? உன் மூஞ்ச மயிரெல்லாம் மூஞ்ச பார்த்தா வாயில நல்லா வந்துடும் அயோக்கிய பயல. நாட்டை நல்வழிப்படுத்த முயற்சி செய். இல்லை முடியலையா எங்களோட வா, நாங்கள் கற்று தரோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நீனும் வந்து, ஏன்னா உனக்கும் ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவி கூட அண்ணன்ட்டு நாங்கள் பேசி வாங்கி தரோம். பொறுக்கி பேல அரசியலை அரசியலாக மக்களுக்கான ஒரு ஒரு விடுதலைக்கான ஒரு அரசியலாக இங்கே முன்னெடுத்து போகிற ஒரு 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 முற்போக்கு சிந்தனையில் போயிட்டு இருக்கிற ஒரு இயக்கத்தையும் சரி, அதன் தலைவர் thirumavalavanஐயும் சரி, இப்படி போகிற போக்கில் கிள்ளுக்கிறையா நீ வந்து நினச்சி பேசுறதெல்லாம் இருக்குல்ல, இதோட நுப்பாட்டிக்க. சாட்டை பிதிக்கிருவோம், இதோட நுப்பாட்டிக்கா. நன்றி, வணக்கம்.